ஹாய் காய்ஸ், புது வீட்டுக்கு வந்து எங்களோட முதல் கார்த்திகை தீபம் கொண்டாட போறோம். இது வந்து கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நாள் பரணி தீபம் ஏத்த சொல்லி எங்க மாமியார் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். காலையில எந்திரிச்சு வீடெல்லாம் ஃபுல்லா சுத்தம் பண்ணி கூட்டி தொடச்சாச்சு. இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல சாமி கும்பிட்டது. அதுக்கப்புறம் சாமி ரூம் பக்கமே போகல, ஏன்னா நிறைய வேலை இருந்துச்சு. அதே மாதிரி சாமி ரேக் எங்க வைக்கிறதுன்னு தெரியாம நாங்க ஒரு ரூம்ல வச்சுட்டோம். இப்போதைக்கு இந்த ரேக்லேயே கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுலயே எல்லாமே அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எங்க மாமியார் என்ன சொன்னாங்கன்னா, சாயங்காலத்துக்கு ஒரு 2-3 விளக்கு மட்டும் இன்னைக்கு ஏத்திருமா, நாளைக்கு வந்து நீங்க கார்த்திகை தீபம் நல்லா கொண்டாடிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நல்லபடியா நாங்களுமே வீட்டுல விளக்கெல்லாம் ஏத்தி கும்பிட்டுட்டு வாசல்லையும் ஒரு 4 விளக்கு வச்சுக்கிட்டேன். மொத்தமா இன்னைக்கு வந்து 7 விளக்கு போட்டிருக்கேன். இன்னைக்கு அதே மாதிரி காலையில இருந்தே சரியான வேலை. மாடி எல்லாத்தையும் கூட்டி பெருக்கி, படியெல்லாம் பெருக்கி, வெளியே பெருக்கி, வாசல் தெளிச்சு கோலம் போட்டு, இதெல்லாம் எனக்கு சுத்தமா முடியல. ரொம்பவே டயர்ட் ஆயிட்டேன் நான். அண்ட் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நாளைக்கு நிறைய விளக்கு ஏத்தலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால விளக்கு பூ இதெல்லாம் வாங்குறதுக்கு மார்க்கெட் போயிட்டோம். மல்லிகை பூலாம் பாத்தீங்கன்னா கால் கிலோவே 500 ரூபா சொன்னாங்க. சரி அதெல்லாம் வாங்க வேணாம்னு சொல்லிட்டு நான் காக்கடா பூவும் மறிக்கொழுந்தும் வச்சு கட்டி வைப்பேன். ஸோ அந்த மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை வாங்கிட்டேன். அது கூடவே சாமி பூலாம் கொஞ்சம் வாங்கிட்டோம். அப்புறம் காய்கறி வாங்கலாம்னு சொல்லி மார்க்கெட் போயிட்டு எல்லா காய்கறியும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருந்தோம். அதே மாதிரி தக்காளி விலைலாம் ரொம்ப அதிகமாயிருச்சு. எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா கிலோ 65 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. உங்க ஊர்ல எவ்வளோன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எல்லா காய்கறியும் வாங்கிட்டு நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த மினி விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்க சாருஸ் லைஃப் ஸ்டைல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.